ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கையில் இருக்க சூப்பரான பளபளன்னு இருக்கிற இந்த சில்வர் குத்து விளக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அடியை விட கம்மியாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். ஆன்டிக்கில் வாங்கலை, இது வந்து நார்மல் பிளெயின்லேயே கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றுற பகுதியை பாருங்கள், ஒரு இன்ச்சோட கொஞ்சம் கம்மி, ஒரு ஐம்பது கிராம்லேருந்து எண்ணெயோ நெய்யோ ஊற்றி ஏற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும், அந்த அளவு கொள்ளும். அதே மாதிரி இது வந்து அஞ்சு முக விளக்கு. ஒவ்வொரு முகத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அரும்பரும்பாக அழகாக டிசைன் வச்சு பண்ணியிருக்காங்க. அதுலேயே மேலே தாமரைப்பூ மாதிரியும் சொல்லிக்கலாம், கும்பம் வச்ச மாதிரியும் சொல்லிக்கலாம். எப்படி நம்மளுக்கு வசதியோ அது மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு பக்கம் கும்பம் இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிச்சு, அதனால் நான் விருப்பப்பட்டு எனக்கு இதை டிசைனை பார்த்து பார்த்து நானே வாங்கிட்டு வந்தேன் ஊருக்கு வரையில். எதுக்காக இதை வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா, புது வீடு பால் காய்ச்சறதுக்கு சரி குத்து விளக்கு வாங்கிட்டு வரலாமே அப்படின்ட்டு நம்மளே போயிருக்கறனால செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரலாமேன்னு நானே வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த குத்து விளக்கு. இதில் வந்து ப்ளைனாகவும் இருக்கும், ரெண்டு டிசைன் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து எனக்கு மூணு இடத்துல அந்த கம்பு தண்டு பகுதி இருக்குல்ல, அதில் வந்து அழகாக டிசைனாக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் வரி வரியாக இருக்கிற மாதிரி. ரொம்ப அந்த ஆன்டிக்குனா வந்து உங்களுக்கு இன்னும் ரொம்ப இருக்கும் டிசைனெல்லாம், கழுவுறதுக்கெல்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி இது வந்து மொத்தமாகவே ஜாயிண்டாக தான் இருக்குமே ஒழிஞ்சு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கழட்டி மாட்டுற மாதிரி கிடையாது இந்த மாடல். எப்படி இருக்குது? இதெல்லாம் வந்து அன்றைக்கி குங்குமம் வச்சது அப்படியே இருக்குது. ஏன்னா இது பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு டைமே இல்லை வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுனால அப்போயோட விட்டுட்டேன். சரி, இப்போ ஒரு மாதமாக எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு விளக்க கழுவுறக்கு எடுத்தாலும் இப்போ எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கழுவி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். விளக்கு அழகாக இருக்கா? இந்த விளக்கு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கோடு மாதிரி வரி மாதிரி வந்த டிசைனாக இருக்கும். ஆனால் கையில் எந்த இடத்துலையுமே குத்தாது, கீழேயும் அதே மாதிரி குத்தாது. மேலேருந்து எண்ணெய் வடிஞ்சிச்சுனாலும் கூட கீழே அந்த உள்பக்கம் வந்து குழி மாதிரி இருக்குது, அதில் தான் வடியும், நமக்கு கீழே வரவே வராது. சைட்லேயும் பாருங்கள், நல்லா அழகாக இப்போ கீழே பிளேட்டு வச்சு வச்சோம்னா செமையாக இருக்கும் இதோட லுக்கு. இதில் அஞ்சு முகத்தையும் ஏற்றி வச்சோம்னா அப்படி பல பலன்னு விளக்கு எரியையிலே அவ்வளோ இதுவாக இருக்கும், நிறைவாக இருக்கும் சொல்லுவோம்ல, அப்படி இருக்கும். இது வந்து கழுவுறதுக்காக எடுத்துருந்ததுனால கழுவிட்டு நல்லா ஈரம் காய விட்டு தொடச்சிட்டேன். தொடச்சி முடித்த உடனே கொஞ்சமாக திருநீர் இருக்குல்ல, அதை லைட்டாக எடுத்து போட்டு, நிறையெல்லாம் அதை வேணா வேணாம், லைட்டாக எடுத்து கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஒரு ஸ்பிஞ்ச் அளவுக்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்படி கையில் அந்த பாருங்க இப்படி தேய்க்கிறல, இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு எல்லா இடத்துலையுமே தேய்ச்சிருங்க, அந்த எண்ணெய் பிசுக்கு இல்லாமல். ஏன்னா ஏற்கனவே நம்ம கழுவி நல்லா சுத்தமாக தான் இருக்குது, பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இது எதுக்குன்னா அந்த ஈரப்பதம் இதுக்கு இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த திருநீர்.
எல்லா இடத்துலையும் லைட்டாக இது பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து சாய்ச்சி கோ லைட்டாக தட்டிடுவோம். தட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற திருநீர்லாம் கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லை இதுக்குன்னு உள்ள பாக்ஸோ நம்ம வச்சுருந்தோம்னா அந்த பாக்ஸில் போட்டு உள்ளே பத்திரமா வச்சுட்டு வேணுங்கையில் அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கருக்காமல் இருக்கும். அதுக்காக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது நம்ம சில்வர் குத்து விளக்கு?